அடுத்த செய்தியாக, திமுக அரசு பல்வேறு திட்டங்களை தொடங்கி வச்சுட்டே இருக்காங்க தொடர்ந்து. நவம்பர் மாசத்துல துப்புரவு பணியாளர்களுக்கு பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை உணவு திட்டம், மத்தியான உணவு திட்டம், இரவு உணவு, இப்படி ஒரு திட்டங்களை தொடங்கி வச்சாரு தமிழக முதல்வர். சென்னை கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் தொழிலாளர்கள் பணிபுரிகிறாங்க, ஷிஃப்ட் பேஸில் ஒர்க் பண்றாங்க. இப்போ பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவா இருக்கு அப்படின்னா, காலை உணவு போதிய துப்புரவு தொழிலாளர்களுக்கு கிடைப்பதில்லை. சரி, மத்தியானமாவது சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா மத்தியான சாப்பாடு குவாலிட்டியா இருக்க மாட்டேங்குது. சரி, ராத்திரி வர்றவங்களாவது ஏதாவது சாப்பிடலாம்னு பார்த்தா அதுவும் அப்படிதான் இருக்கு. அதை கொண்டு நாங்களே குப்பை எடுக்கக்கூடிய நாங்களே அந்த குப்பையில நாங்க தான் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி பத்திரிகை செய்தி வந்திருக்கு. செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொல்வது போல மூணு ஷிஃப்ட்ல வந்து துப்புரவு தொழிலாளர்கள் சென்னையில பணிபுரியக்கூடிய காட்சி நான் பாக்குறேன். இரவு ரெண்டு மணி மூணு மணிக்குள்ள வரும்போது கூட பெண்கள்லாம் பல பேர் வந்து ரோட்ல இருந்து கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உண்மையிலே பண்றாங்க. அப்ப எங்கிருந்தோ வராங்க, எங்கிருந்தோ ஒரு இடத்துல வந்து எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு போகக்கூடியவங்களுக்கு உணவு ஏற்பாடு அவங்க வந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு வசதி இருக்காது. எப்படி அதுக்கான ஏற்பாடு கட்டாயம் செய்யணும், அதுக்கான திட்டம் அறிவிச்சிருக்காங்க, செயல்படுத்தணும். இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க, அப்ப அதை அதை நம்பிதானே வராங்க இல்லையா? அப்ப அந்த மக்களை ஏமாற்றக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கிறது. அதே போல சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி பேருக்கு வந்து அந்த குப்பைக்கு சமமான ஒரு சாப்பாடை கொடுத்தோம்னா என்ன உனக்கு இது போதாதா என்பது போன்ற ஒரு இலக்காரமான மனப்பான்மை இந்த அரசுக்கு இருக்கின்றது. அதுதான் நம்ம பார்க்கிறோம். ஆக ஏழையுடைய வாயிலும் வயிற்றிலும் அடிக்கக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கிறது. இதே குப்பையை கூட்டக்கூடிய தொழிலாளர்கள் இதே போல ஒரு போராட்டம் பண்றாங்க. இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல என்ன சொன்னது இந்த அரசு? கோர்ட்டை எப்படி மதிச்சாங்க? கோர்ட் ஆர்டரை அதுக்கு திருப்பரங்குன்றம் விட்டுருங்க. பொதுவா எந்த அரசுக்கு அரசு இந்த அரசு வந்து எந்த ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ எந்த கோர்ட் ஆர்டர் வந்தாலும் சரி, இவர்களுக்கு சாதகமா இருந்தால் மட்டுமே அந்த கோர்ட்டு தீர்ப்பை மதிக்குமே தவிர இவங்களுக்கு வேணாம்னா கோர்ட் தீர்ப்பை கண்டுக்க மாட்டாங்க. அவ்வளவுதான் சட்டத்துக்கு இவங்க கொடுக்குற மரியாதை. நீங்களும் நானும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், சட்டத்தின் முன்னால் நாம் தண்டிக்கப்படுவோம். ஆனால் இந்த அரசு அதிகாரிகளோ இந்த அரசோ சட்டத்தை மதிக்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் இல்லை. இதே துப்புரவு தொழிலாளர்கள் இதே போல வந்து போராட்டம் பண்றாங்க. சமீபத்தில் நடந்த செய்தி. அப்ப யாரோ ஒருத்தர் இவங்களே ஒரு ஆள் கூப்பிட்டு ஒரு கேஸ் போடுப்பானே, உடனே போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருப்பதால் இந்த போராட்டத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேஸ் போடுறாரு. தீர்ப்பு உடனே, ஏன்னா இவங்க தானே கேஸ் போட்டிருக்காங்க, தீர்ப்பு வந்தாச்சு. உடனே விடிகாட்டு அப்படியே என்ன சுறுசுறுப்புங்கிறீங்க, எல்லாத்தையும் குண்டு கட்டா தூக்கி வெளியில எரிஞ்சு அப்ப மட்டும் சட்டம் கடமையை செய்கிறது, கோர்ட்டு கடமையை சிறமேற்கொண்டு அப்படியே செயல்படுத்துறாங்க. ஆகவே இந்த ஏழை மக்களை ஏமாற்றக்கூடிய அரசாக இந்த அரசு இருக்கிறது. இப்ப நம்ம ஊர்ல வந்து சமூக நீதி காவலன் ஒருத்தர், உங்களுக்கு அந்த விருது வேணும்னா அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா கொடுப்பார். ஆனா அவர் சொல்லபடி நீங்க செய்யணும்.
ஆ
அப்படி பேசுற ஒரு திருமாவளவன் ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கு விருது வேணா கொடுப்பார். இப்ப அவர் என்ன சொல்ல போறாரு தெரியல.
சமூக நீதிக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உத்தமர் மகான். அது இவருக்கு யாரும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். இல்லை ஏதாவது பிளாஸ்டர் அதை போட்டிருக்காரோ தெரியல, முதல்ல எதனாலன்னு தெரியல, பேசவே இல்லை. அதனால உண்மையிலேயே இப்படிப்பட்ட அடித்தட்டு மக்களுக்காக போராடக்கூடியவர்கள், உண்மையிலேயே அதுக்காக அக்கறைப்படக்கூடியவர்கள் யார்? திமுக கிடையாது, திருமாவளவன் கிடையாது, யாரும் கிடையாது. தெளிவா அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சந்தர்ப்பம் வரும்போதுதான் ஒருத்தர் யார் என்பதை ஒரு சந்தர்ப்பம் காட்டி கொடுக்கும்னு விவேகானந்தர் சொல்லுவார். அது அந்த வசனம் ஃபுல்லா சொல்றேன். அவர் என்ன சொல்லுவார்னா, புலி வரும் வரை எல்லோரும் வீரர்கள் தான், புலி வந்தாச்சுன்னா உண்மையான வீரன் யாரு, கோழை யாரும் தெரியும் அப்படிம்பாரு. அதே போல ஒரு சந்தர்ப்பம் வந்து ஒரு ஆளை காட்டி கொடுக்கும். உண்மையிலே ஏழை மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக யார் வந்து கரிசனப்படுகிறார்கள், அன்பு செலுத்துகிறார்கள், யார் அக்கறை செலுத்துகிறார்கள், அது இதை பார்த்தா தெரியும். காசியில அந்த பெரிய அந்த காசி காரிடார் திறந்த பிறகும் சரி, அதன் பிறகு பல நிகழ்ச்சிகளும் சரி, மோடி அரசு அந்த துப்புரவு தொழிலாளர்களை எவ்வளவு மதிப்பு கொடுத்து பல செய்திகள் வீடியோ எல்லாம் பாக்குறோம், நீங்க பார்த்திருப்பீங்க. இதே போல அந்த கும்பமேளால கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் தினசரி வந்துட்டு போறாங்க. கோடி லட்சம் கிடையாது, அவ்வளவு பேர் வந்துட்டு போகும்போது எவ்வளவு கார்பேஜ், எவ்வளவு டன்ஸ் ஆஃப் அத்தனையும் அப்படியே அழகா ஸ்மூத்தா கிளியர் பண்ணி அவ்வளவு எக்ஸலண்டா ஒர்க் பண்ணிருக்காங்க உத்தரப்பிரதேச அரசு. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அந்த துப்புரவு தொழிலாளர்கள் அத்தனை பேரையும் வந்து கௌரவித்தார் யோகி. இதுதான் வந்து இவங்க சொல்றாங்களே ஹிந்துத்வா, ஹிந்துத்வா செய்யக்கூடிய காரியம் இதுதான். திராவிடம் இப்படிதான் செய்யும், ஹிந்துத்வா அப்படிதான் செய்யும். பாரதியார் பத்தி நீங்க பேச சொன்னீங்க ஸ்ரீ டிவில, இதுல பாரதியார் பிறந்தநாள் அன்னைக்கு அப்போ ஒரு வரி சொன்ன, அதை நான் சொல்லி நினை சொல்லணும்னு நினைக்கிறேன். பாரதியார் பாடுறாரு, சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம். அதை அடுத்த லைன்ல சொல்லுவார், சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெளிவோம். அதான் பாரதியுடைய பார்வை, அதான் ஹிந்துத்துவ பார்வை. சந்திர மண்டலத்துக்கு போகக்கூடிய அந்த ஆட்களை அனுப்பக்கூடிய இஸ்ரோ விஞ்ஞானியும் அதுக்கு முன்னால இடத்துல சந்தி தெருப்ப தெருப்பு இருக்கக்கூடியவங்க ஒன்னா சேர்க்கிறார், சமம். அந்த சமத்துவ பார்வை தான் ஹிந்துத்துவம். அதனால திராவிடம் எது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அரசானது எல்லோரையும் ஏமாற்றக்கூடிய அரசு. அதை இந்த செய்தி மீண்டும் நமக்கு நினைவுறுத்துகிறது.